வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் வந்து எந்த தீய சக்தியும் வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் சரி, இல்லை வந்து யார் கண்ணும் வந்து உங்கள் மேலே படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வந்து இதுக்கு தேவையானது வந்து என்ன அப்படின்னு பண் கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரே ஒரு எலுமிச்சை பழம் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அந்த எலுமிச்சை பழம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கணும்னா, எதுவும் கரும்புள்ளிகள்லாம் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அந்த வெள்ளி அந்த எலுமிச்சை பழம். அந்த எலுமிச்சை பழத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் வெள்ளிக்கிழமையில ஸ்டார்ட் பண்ணும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான பலன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முழுமையாக வந்து கிடச்சிட்ருக்கும். அதனால் வந்து இந்த வெள்ளிக்கிழமையில் இந்த மாதிரி வே எலுமிச்சை பழத்தை வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு கரெக்டாக சரி பாதியாக வந்து அதை கட் பண்ணிக்கோங்க. ஒன்று பெருசு ஒன்று சின்னது அந்த மாதிரிலாம் கட் பண்ணாமல் சரி பாதியாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வந்து இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்துகிறது வந்து நீங்கள் வந்து தனியாக வச்சுக்கோங்க. இதுக்குன்னே நீங்கள் வந்து முடிந்த வரை வந்து செப்ரேட்டாக வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு சைடு வந்து மஞ்சள், இன்னொரு சைடு வந்து குங்குமம் வந்து நீங்கள் வந்து அது மேலே வந்து பூசி நீங்கள் வந்து உங்களோட நிலைவாசல் இருக்கு இல்லையா, அங்கே வந்து நீங்கள் வந்து வச்சுருங்க. நீங்கள் வந்து நல்ல நேரம் பார்த்து இதை வந்து நீங்கள் வந்து வைக்கணும். எப்போவுமே உங்கள் நிலைவாசலில் வந்து குட்டியாக ஒரு கோலம் வந்து போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் மகாலட்சுமி தாயார் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால நிலைவாசலை மொட்டையாக வந்து விடாமல் நீங்கள் வந்து கோலம் போட்டு நல்லா பராமரித்து வச்சுக்கோங்க. ஏன்னா நிலைவாசல் எவ்வளோ சுத்தமாக தூய்மையாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் உங்கள் வீட்டில் வந்து செல்வ செழிப்பும் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மலர் இருந்துச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அது பக்கத்தில் வந்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு ரோஜாவோ இல்லை ஒரு சாமந்தியோ எந்த மலர் இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து ரெண்டு பக்கமும் வந்து அந்த எலுமிச்சை பழத்துக்கிட்ட நீங்கள் வந்து வச்சு விட்டுறலாம். இல்லைனாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி நீங்கள் பண்ணி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த எலுமிச்சை பழம் வந்து காயும் போது வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிருச்சு, ரொம்ப காஞ்சிருச்சு அப்படின்னா அவ்வளோ கண் வந்து உங்கள் மேலே பட்டிருக்கு, அந்த கண்ணெல்லாம் இந்த எலுமிச்சை பழம் வந்து உறிஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து வாரத்தில் ஒரு முறை வந்து மாற்றலாம், இல்லை வாரத்தில் ஒரு ரெண்டு முறை வந்து நீங்கள் வந்து மாற்றலாம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு கிழமையை வந்து நீங்கள் இதை வந்து பண்ணிட்டு வரலாம். நிறைய வீடுகளில் வந்து நீங்கள் வந்து இதை பார்த்துருப்பீங்க, இதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணிகிட்ருப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து கண் திருஷ்டி வந்து அதிகமாக இருந்துகிட்டு இருந்திருக்கும். இது மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து குறைஞ்சிட்டு தான் இருக்குது. அதனால தான் அதை அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. அதை தான் நான் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது வந்து அதிகமாக இதுக்கு செலவெல்லாம் இல்லை, ஒரே ஒரு எலுமிச்சைப்பழம் மட்டும்தான் வாங்க போகிறீங்க, வேறு எதுலேயுமே இதில் செலவு கிடையாது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.